நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பல் டாக்டர், அவரை பார்க்குறதுக்காக ஈவினிங் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வயசு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா பல் எல்லாம் ஒரே கரை, சொத்த பல் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணோட அழுகு சத்தம் என்னால் காதில் கேட்க முடியல. அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் இந்த மாதிரி அப்படின்னா, நைட்டில் குழந்தைங்களாம் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா வாயில் வச்சுக்கிட்டே தூங்கிடுவாங்க. வெளியிலேருந்தே வர நம்ம சொந்த பந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வராங்க, க்ரீம் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்படியே தூக்கம் வந்தால் தூங்கிடுவாங்க. அந்த உணவுப் பொருள் எல்லாமே பல் இடுக்குகளில் போய் இருந்து அது அப்படியே சொத்தையாக மாறும் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருந்தார். அதனால் மேக்ஸிமம் குழந்தைகளை வந்து இரவு நேரங்களில் சாப்பிட வச்சிங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் தண்ணி குடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தூங்க வைங்க, அதுதான் நல்லது. சில நபர்கள் கேட்கலாம், சின்ன வயசு தானே பல்லு விழுந்தால் மறுபடியும் வந்துடும் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் வர வரைக்கும் அந்த பிள்ளைகளோட வலிகள் வந்து பெற்றவங்களுக்கு தான் தெரியும், டாக்டருக்கு தான் தெரியும் அந்த பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அதனால் குழந்தைங்களுக்கு சாப்பாடு இரவு நேரங்களில் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா NEFT மூலிமா எப்படி சார் பே பண்ணுறது, அதில் எங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்குது, இது வரைக்கும் நான் NEFT பண்ணதே கிடையாது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. வெரி சிம்பிள் தான் அது, எப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட கையில் பணம் இருக்குது சார், நான் myv3adsக்கு பே பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நேராக உங்களுடைய பிரான்ச்சு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு எங்கே எந்த பிரான்ச்சில் வச்சுருக்கீங்களோ அந்த பிரான்ச்சுக்கு போயிட்டு கையில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை உங்களுடைய பேங்க்குக்கு முதல்ல சலான் போட்டு கட்டிடுங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனதுக்கப்புறமா அங்கே NEFT form அப்படின்னு ஒன்று இருக்கும், டிஸ்பிளேல உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். அந்த NEFT ஃபார்மை அவங்கக்கிட்ட கேட்டு வாங்குங்க. இது வந்து கனரா பேங்க்கினுடைய NEFT form. Maximum ஒவ்வொரு பேங்க்குக்கும் இந்த ஃபார்ம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஃபில் பண்ணுறது எல்லாமே மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி NEFT form கேட்டு வாங்கினீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல்ல மேலே பார்த்தீங்கன்னா பிரான்ச் அப்படின்னு இருக்கும். நீங்கள் எந்த பிரான்ச்லேருந்து அனுப்புகிறீங்களோ அந்த பிரான்ச்சை எழுதிக்கங்க. இப்போ குறிப்பாக வந்து கோயம்புத்தூரில் இப்போ சிங்காநல்லூர் அப்படின்னா சிங்காநல்லூர் பிரான்ச் அப்படின்னு போட்டுக்கங்க. போட்டுக்கிட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு உங்களுக்கு ரிக்வஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர்னு ஒன்று வந்திருக்கும். கடைசியில் நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டு காமிக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் இந்த இடத்துல அமௌண்ட் அப்படின்ற இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமே கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பேங்க் டீட்டெயில் இருக்கும். யாருடைய பேங்க் டீட்டெயில் இருந்து அமௌண்ட்டை எடுத்து அவங்களுக்கு அனுப்புகிறோமா, அப்போ நீங்கள் போய் அனுப்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பேங்க் டீட்டெயில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் போட்டுக்குங்க. அக்கௌண்ட் நம்பர் போட்டதுக்கப்புறமா கீழே உங்களுடைய பெயர் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து எந்த அட்ரஸில் இருக்குது அந்த பேங்க் அப்படின்றத போட்டுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பேங்க் ஃபோன் நம்பர் என்னவோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வந்து மொதல் காலத்தில் உங்களுடைய பேங்க் டீட்டெயில் மட்டும்தான் கொடுக்கணும், வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விண்ணப்பதாரனுடைய விவரங்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பயனாளியினுடைய டீட்டெயில் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பயனாளிகள்னால் யார்? நீங்கள் எந்த myv3ads அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணுறீங்களோ அவங்க தான் பயனாளிகள். யார் பே பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அப்ளிகேஷனில் கான்டாக்டர்ஸில் ஒரு பேங்க் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ட்ரங்கோ மார்க்கெட் அல்லது ஸ்டியாவோ மார்க்கெட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மார்க்கெட் கொடுத்துருப்பாங்க. அந்த மார்க்கெட்டு தான் அந்த பயனாளியுடைய நேம். அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பயனாளியின் பெயர் அப்படின்னா ட்ரங்கோ மார்க்கெட்டிங் அப்படின்னு ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கணக்கு எண் அதிலே உங்களுக்கு இருக்கும், ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், அந்த அக்கௌண்ட் நம்பரை ஃபில் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ரெண்டாவது டைம் மறுபடியும் கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர், நீங்கள் மேலே போட்டது மாதிரி மேலே கீழே மறுபடியும் அதே மாதிரி ஒரு அக்கௌண்ட் நம்பர் அதே போட்டுருங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கோட நேம் என்ன பேங்க் அப்படின்னா இப்போ எல்லாத்துக்குமே myv3adsல் ஃபெடரல் பேங்க் தான் இருக்குது, அதை ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த பேங்க்கோட ஐஎஃப்எஸ் கோடு அதிலே கீழே கொடுத்துருப்பாங்க, அந்த ஐஎஃப்எஸ் கோடை நீங்கள் கீழே போட்டுக்கலாம். சரிங்களா? இது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுட்டு எல்லாமே மேலேருந்து ஒரு டைம் கடைசி வரைக்கும் வெரிஃபை பண்ணிங்க. நம்ம போட்டிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டு கரெக்டாக, ஐஎஃப்எஸ் கோடு கரெக்டாக, அமௌண்ட் கரெக்டாக, இந்த மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேங்க்கில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வங்கி அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிட்டு myv3ads company அக்கௌண்ட்டுக்கு பே பண்ணிடுவாங்க. இதில் இன்னொரு கூடுதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி 1,20,000 சம்திங் நீங்கள் செலுத்தும் பொழுது பேங்க்கில் இருந்து உங்களுக்கு செக்கு கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் பீப்புள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சில பேங்க்கில் நீங்கள் செக்கு இல்லாமல் போய் இந்த NEFT ஃபார்ம் எழுதி கொடுத்தாவே அனுப்பிடுவாங்க. ஒரு சில பேங்க்கில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செக்கு கேட்பாங்க. அதனால் நீங்கள் ஃபியூச்சரில் நான் இன்னொரு 10 டேஸு 20 நாள் கழித்து நான் வந்து சிஎம் அப்டேட் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய பேங்க்கில் போய்ட்டு check book வேணும்னு எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10-15 நாள் check book வந்துடும். அதை வச்சு நீங்கள் பே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கனரா பேங்க்கில் இன்ஸ்டண்ட்டாக உடனே உங்களுக்கு check book கொடுப்பாங்க. ஒரு ஃபார்ம் மட்டும் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு check book கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் உடனே பே பண்ணிக்கலாம். NEFT form பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தெரியல அப்படின்னு சொன்னாலே அங்கே இருக்கிற ஒரு செக்யூரிட்டியோ அல்லது அங்கே ஏதாச்சும் ஹெல்ப்புக்கு ஏதாச்சும் ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட NEFT பண்ணணும் இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அப்படின்னு உங்கள் கான்டாக்டர்ஸில் இருக்கிற பேங்க் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அவங்களே ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. பண்ணலாம். நீங்கள்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டெபிட்டட் மெசேஜ் வரும். உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துட்டாங்கன்னா டெபிட்டட் மெசேஜ் வரும். அந்த டெபிட்டட் மெசேஜ் அப்புறமா இந்த கான்டாக்டர்ஸில் இருக்கிற பேங்க் டீட்டெயில், உங்களுடைய அந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர், உங்களுடைய பிஎம் டேஷ்போர்டு, உங்கள் ப்ரொஃபைல் இருக்கிறத ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கப்புறம் பேங்க்கில் உங்களுக்கு அந்த NEFT form அனுப்பிச்சிட்டாங்க ஒரு துண்டு ஸ்லீப் கொடுப்பாங்க. அது இது எல்லாத்தையும் வாங்கி உங்களை யார் வெரிஃபிகேஷன் பண்ணாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு 2 நாளில் சிஎம் பின்னு அனுப்பிடுவாங்க.
எனக்கு பார்க்கல பார்க்கல, நான் அனுப்பி வந்து 10 மணி நேரம் ஆகுது, 20 மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறதோ வாட்ஸ்அப் பண்ணுறதே தேவையில்லை. ஒரு முறை நீங்கள் அனுப்புனாவே போதும், செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சிஎம் பின்னு அனுப்பிச்சிடுவாங்க. சில நபர்களுக்கு 2 நாட்களுக்கு மேலாயும் சிஎம் பின்னு வராமல் இருக்குது. கண்டிப்பாக வரும், வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு வருவாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.